SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் ஊர் மரியாதை. பாடியவர்கள் பாலசுப்ரமணியன் சார் அண்ட் சித்ரா மேம். இசை தேவா சார். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லுக்கட்ட பார்க்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, ஓ பந்தி வச்சு பசிய தீர்க்கல. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்த, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்த, ஆமாடி அதுக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள பூவைத்தான் மல்லு கட்ட பார்க்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஓ பந்தி வச்சு பசிய தீர்க்கவா. மாங்கொழுந்தே பூங்கரும்பே மறி கொழுந்து நாத்தே, தாங்கி கடி தழுவி கடி தாளம்பூவு காத்தேன். மாங்கொழுந்தே பூங்கரும்பே மறி கொழுந்து நாத்தே, தாங்கி கடி தழுவி கடி தாளம்பூவு காத்தேன். ஆத்திரத்தில் தொட்டு புட்டேன், சாத்திரத்தில் விட்டு புட்டேன், ஆம்பளைய கிள்ளி புட்டேன், வீம்பு பண்ண சொல்லி புட்டேன். இறைக்காத நீரு இது இளம் பஞ்சு தேரு, உருக்காத தங்கம் இனி உனக்காக பொங்கும். வெத்தலைய நான் கிள்ளிக்கவா, மற்றதெல்லாம் மெதுவா சொல்லிக்கவா. கிச்சிலி சம்பா ஆஹா கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். ஏல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தனைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான். சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தனைக்க காத்திருக்கும் தங்க கட்டி நான் தான். ஆத்தங்கர முல்ல முட்டு பூத்திருச்சி விற்கும் விட்டு, ஆசையில தொட்டு புட்டேன் நெஞ்சுக்குள்ள ஜல்லிக்கட்டு. புடிவாத மானே ஒரு கடிவாளம் போட்டேன், மலை நாட்டு தேனே உன்னை மடி மேல சாச்சேன். சொக்கு பொடி ஒன்று வச்சு புட்ட சொக்கி சொக்கி அதில் சிக்கிக்கிட்டேன். கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், ஆமாடி அதுக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமனை மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஆஹா ஆஹா, பந்தி வச்சு பசியை தீர்க்கவா. கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.